மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னவசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் நான்காவது நாள், ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஆகஸ்ட் மாதம் இருபதாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய தினத்தில் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். பின்பு மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். இன்றைய தினத்தில் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை யமகண்டம். இன்று மதியம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை ராகு காலம். இன்றைய தினத்தில் அதாவது யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம், அதாவது மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராசிரமம். தயவு செய்து இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அனைத்து விஷயத்திலும். என்ன மாதிரியான விஷயங்கள் என்று பார்க்கும் பொழுது அதாவது தங்களுடைய பொருட்களை வந்து தொலைத்து மறந்து விடுவது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஆவணங்களை எடுத்து செல்ல மறந்து போவது, அது மட்டுமின்றி பார்க்கும்பொழுது சிறு சிறு விபத்துகள், சின்ன சின்ன காயங்கள், இடிப்படுதல், அடிப்படுதல், அப்புறம் மண்டையில் அடிச்சுக்கிறேன் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் இருக்கலாம். இல்லை கவனம் இன்மையால் பண்ண பண்ணக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. அது தவிர்த்து பார்க்கும்போது சுப காரியங்களை மட்டும் இன்று நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அதாவது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன், சந்திராசிரமம் இருப்பதால். சரிங்க, இன்றைய கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷ ராசி அதிபதியாகிய செவ்வாய் பகவான் குரு பகவானுடன் இணைந்து ரிஷபத்தில் வீற்றிருக்கின்றார். அதாவது கடகத்தில் புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். சிம்மத்தில் சூரியன் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கன்னியில் கேது பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவான் மற்றும் சந்திர பகவானும் இன்று பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் மிக அருமையாக வீற்றிருக்கின்றார். அதாவது தொடர்ந்து தனஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக பெருமையான ஒரு விஷயம் சொல்லலாம். அந்த சில காலமாகவே மேஷராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்கும். பண விஷயத்தில் பஞ்சமில்லை என்று சொல்லலாம். தாங்கள் செய்த செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிகரத்தை தருகிறது. மற்றும் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவானும் அதாவது கோணம் ஏறி மிக அருமையாகவே உள்ளாருங்க. அதுவும் பஞ்சமஸ்தானத்தில் சு ஆட்சி பெற்ற சூரியனுடனும் இருக்கின்றார். ஸோ இதனால பல்வேறு விதங்களிலும் மேஷராசி அன்பர்களுக்கு மிக அருமையாகவே இருக்கிறது. உங்களுக்கு சனி பகவான லாபஸ்தானத்திலும் இருப்பது இன்னும் மேலும் சிறப்பு என்றே சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு மூத்த சகோதர சகோதரி வழியாகவும் தங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இன்று வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளவும் நீங்கள் திட்டமிடுவீர்கள். அந்த திட்டங்களை இன்று நீங்கள் செயல்படுத்த முற்படுவீர்கள். வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரனுடைய நிலை எங்கே இருக்கிறது? கேந்திர ஸ்தானத்தில் சூரியனுடன் இருக்கின்றார். மற்றும் உபஜய ஸ்தானத்தில் புதன் பகவானும் உங்கள் ராசியிலேயே குரு மற்றும் செவ்வாய் பகவானும் குடியிருப்பது மிக விசேஷம் என்றே சொல்லலாம். பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்களுக்கு பொதுவாக இரக்க குணங்கள் அதிகம் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இன்று இப்போ இந்த தற்காலங்களில் அந்த அது மற்ற இந்த கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது தங்களுடைய நிலைமை வந்து இன்னும் மேலும் மேலும் உயரக்கூடிய ஒரு நிலையாகவும் கௌரவங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையாகவும் உள்ளதுங்க. இந்த நிலையிலேயே நீங்கள் வந்து பல காரியங்களை பல விஷயங்களை நீங்கள் சாதித்துக் கொள்வீர்கள். மற்றும் வெளியூர் பயணங்கள் அடிக்கடி நிகழும். அது மட்டுமின்றி பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதாவது சில முக் வே வெவ்வேறு விஷயமான ஒரு அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மற்றும் புது புது நபர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். அவர்களுடைய கான்டாக்ட் உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் வாயிலாக உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் நிகழும். இன்றைய நாளில் அதுவும் பல்வேறு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சூழலை கொண்டது. மற்றும் சந்திராசிரமம் உங்களுக்கு நீங்கிவிட்டது. ஆதலால் இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். இன்று சந்திரன் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில், அதுவும் குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமங்க. பொதுவாகவே அனுதினமும் நான் உங்களுக்கு சந்திராசிரமத்தை பற்றி வெவ்வேறு கோணங்களிலும் உங்களுக்கு சொல்லி வருகிறேன். அவ்வாறு பார்க்கும் பொழுது சந்திராசிரமம் என்றாலே அதாவது ஆக்சிடென்ட் ஆவது மற்றும் சந்திராசிரமம் என்றாலே ரொம்ப மனக்குழப்பத்தில் தோய்ந்து போவது என்பதெல்லாம் நிச்சயமாக இல்லை. அவரவர் ஜாதகத்தினுடைய வலிமையை பொறுத்தும் அந்த சந்திராசிரமம் நமக்கு வேலை செய்யும். சந்திரனுடைய நிலையையும் பார்க்க வேண்டும். உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரனுடைய நிலை மிக அருமையாக இருந்தால் சந்திராசிரமமும் உங்களை ஒன்றும் செய்யாது, சரிங்களா? ஆனால் அந்த நேரத்தில் நாம் கவனமாக இருப்பது நல்லது தானே, இல்லையா? ஆதலால் உங்களுக்கு பார்க்கும் பொழுது அதுவும் குறிப்பாக மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் சந்திராசிரமம் ஏற்படுகிறது. ஆதலால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பண விஷயத்தில் பஞ்சமில்லை, கவலை இல்லை. பணப்புழக்கங்கள் மிகவும் சரி சிறப்பாக போகும். ஆனால் இன்று இந்த விபத்துகள், சிறு சிறு காயங்கள் மற்றும் அவமானங்கள், கெட்ட பெயர்கள் இவ்வாறெல்லாம் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஆதலால் கூடுமானவரை நீங்கள் இந்த ஒருத்தரை சந்திக்கிற விஷயங்கள் எல்லாமே தவிர்ப்பது மிக நல்லதுங்க. இன்றைய தினத்தில் இறைவனை மட்டும் நாடுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் மிக அருமையாக வீற்றுள்ளார். அதாவது கும்பராசியில் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றார். ஆதலால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் என்று பார்க்கும் பொழுது கும்ப அதாவது கடகராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே பல நன்மைகள் நிச்சயமாக நிகழும். அதாவது அன்பு, பாசம், காதல் என்று சில அதாவது உங்களுடைய எதிர்ப்பாளரிடம் ஒரு தனிப்பட்ட இணக்க விஷயங்கள் வந்திருக்கலாம். அவர்களிடம் தங்களுடைய காதலை வெளிப்படுத்தியிருக்கலாம்.
அது வந்து தடை தாமதம் கூட இருந்திருக்கலாம். அவை அவ்வாறான விஷயங்கள் எல்லாம் இன்று உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்கக்கூடிய ஒரு சூழலை தருகிறது. இன்றைய தினத்தில் திருமணமாகாத அன்பர்களுக்கும் கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வரன் கிட்டும். அது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்று மேட்ரிமோனியல் என்று சொல்லக்கூடிய திருமண தகவல் மையத்தில் பதிவு செய்வதற்கும் ஏற்ற நாளாக அமைகிறது. உங்களுடைய அதுவும் குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு என்று பார்க்கும்போது வேலை பளுக்கள் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். அதனை நீங்கள் திட்டமிட்டு முடித்து விடுவீர்கள். மேலதிகாரிகளுடைய பாராட்டையும் பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். இன்று சந்திரனுடைய நிலை இதெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி இருக்குது என்று பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு வியாபாரிகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் சொல்லலாம். அதாவது உங்களுடைய முதல் வந்து போட்டதை விட அதிகமான லாபம், அதுவும் இரட்டிப்பு லாபமாக பெறுவதற்கு இன்று வாய்ப்புகள் உள்ளது. அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் அரசு துறையில் வேலை செய்யக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் இன்று ஒரு ரொம்ப அருமையான ஒரு காலகட்டமாக உள்ளது. தாங்கள் நினைத்ததற்கும் மேலாகவே உங்களுக்கு பல நன்மைகள் கிட்டும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் மிக அருமையாகவே உள்ளார். உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மையை தருவார். இன்று கமிஷன்ஸ், ஏஜென்சிஸ், மார்க்கெட்டிங் போன்ற விஷயங்களில் நல்லதொரு திருப்பங்கள் உங்களுக்கு நிகழும். இன்று மாணவ மணிகளுக்கு நல்ல நினைவாற்றல்கள் கூடி அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். தம்பதிகளிடையே ஒரு ஒற்றுமை மேலோங்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் தொடர்ந்து அருமையாகவே வீற்றிருக்கின்றார். உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாவது இடத்தில் வீற்றிருக்கின்றார். சந்திரனுடைய நிலை எங்கே இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது இன்று கும்பராசியில் பிரவேசிக்கின்றார். ஸோ கன்னிராசி அன்பர்களுக்கு உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. வயிறு உபாதைகள் ஏற்படலாம், நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். நீரிழிவு நோயாளிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைக்கி அதிகமாக சுகர் போ ஏறுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் உணவு விஷயங்களில் மிகவும் எச்சரிக்கை தேவை, கட்டுப்பாடுகள் தேவை. இன்றைய தினத்தில் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவானும் விரயஸ்தானத்தில் உள்ளதால் எவ்வாறாக இருக்கும்னு பார்க்கும்பொழுது கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்களாகவே, அதாவது உங்களுடைய நட்புகளாக இருக்கலாம், கணவன் மனைவி உறவிலும் சரி, சின்ன சின்ன வாக்குவாதங்கள் மனஸ்தாபங்கள் வந்து போகலாம். நீங்கள் இறங்கி போனால் கூட அவங்க வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருப்பாங்க, ஈகோவாக இருப்பாங்க. இருந்தாலுமே நீங்கள் அதனை பொருட்படுத்தாமல் உங்களுடைய நிலையிலேயே இருங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய தினத்தில் கூட்டு வியாபாரிகளுக்கெல்லாம் அதாவது புதிய முதல் போடுவதற்குண்டான ஏற்ற காலமாக உள்ளது. ஒரு சிலர் பல கிளைகளையும் உருவாக்க திட்டமிடுவார்கள். இன்று விற்பனைகள் அதிகரிக்கும், நல்ல லாபத்தையும் பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான், சுக்கிரனுடைய நிலை மிக அருமை என்று சொல்லலாம். அதாவது லாபஸ்தானத்தை விட்டிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் அஷ்டமஸ்தானத்திலிருந்து தங்களுடைய தனஸ்தானத்தை நோக்குவது மிக அருமையான ஒரு காலகட்டம். அது மட்டுமின்றி அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவானும் இணைந்துள்ளார். அது குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். அதன்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய தனஸ்தானத்தை பார்ப்பதால் மட்டுமன்றி குடும்பஸ்தானமாகவும் ஆவதால் நிச்சயமாக குடும்பம் இல்லாதவர்களுக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு, துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல வரன் கிட்டும், திருமண வாழ்க்கை துவங்கும். இன்றைய தினத்தில் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் ரிஷப வீட்டில் இருப்பதால் நிச்சயமாக இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள் நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய சம சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். அது மட்டுமின்றி கொஞ்சம் போராடி போராடித்தான் தங்களுக்கு லாபத்தை பெற இயலுகிறது. கவலை வேண்டாம். உங்களுடைய மற்ற கிரகங்களுடைய ஒத்துழைப்பு, சூரியனுடைய சூரிய பகவான் அதாவது தொழிற்ஸ்தானத்தில் வந்திருப்பதால் நிச்சயமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மருத்துவர்களுக்கு பெரிய அளவில் சாதனை புரிப்பார்கள் புரிவார்கள். மற்றும் வழக்கறிஞர்களுக்கெல்லாம் தங்களுடைய வழக்குகள் வெற்றியாவதுடன் அடுத்த நிலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உயர்வார்கள். இன்றைய தினத்தில் அதாவது தம்பதியிடையே ம மனஸ்தாபங்கள் நீங்கி ஒன்று சேரக்கூடிய ஒரு நிலை இன்று உண்டாகிறது. உங்களுடைய அதாவது தந்தை வழி உறவினர்கள் வீட்டிற்கு வந்து செல்வார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு நாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் உபஜயஸ்தானத்தை வீற்றுக் கொண்டிருக்கின்றார். மற்றும் சந்திர பகவான் மூன்றாவது இடம் என்று சொல்லக்கூடிய வீரியம் ஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் எவ்வாறான பலன்கள் இன்று கிட்டும் என்று பார்க்கும் பொழுது உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மையை நிகழும். ஒரு சிலர் அதாவது கைக்கு தேவையான ஆபரணங்களை வாங்கக்கூடிய ஒரு சூழலும் இன்று உண்டாகிறது. அதாவது வளையலாகவும் மோதிரமாகவோ அதாவது கை ஆபரணங்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, அது அவ்வாறான விஷயங்களில் ஆர்வங்கள் மிகும். இன்று ஒரு சிலருக்கு அதாவது பெட்ரோல் பங்க் மற்றும் நீர் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் அதிகமான லாபத்தை ஈட்ட முடியும். இன்று புதிய நபர்களினுடைய தொடர்பும் அவர்களால் உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் உண்டாகும். இன்று வேற்று மதத்தவர் உங்களுக்கு உதவக்கூடிய சூழலும் உண்டாகிறது. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். மற்றும் உங்களுடைய அஷ்டமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய நிலை எங்கே இருக்கிறது என்று பார்த்தீங்கன்னா அருமையாகவே இருக்குங்க. சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். மற்றும் மகர ராசி அன்பர்களுக்கு உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. ரொம்ப யோசிக்காதீங்க, தூங்காம விழித்திருக்காதீர்கள், உடல்நலம் கெ கெடும் என்று சொல்வார்கள். மற்றும் சூரிய பகவான் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருப்பது சிறப்பான பலன்களையே தரும். என்னவென்றால் கெட்டவன் கிட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்று சொல்வாங்களே, கெட்டவன் வந்து கெட்டிட்டு கெட்டுவிட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு பெரிய ராஜயோகமாம். ஆதலால் மகர ராசி அன்பர்களே, அதாவது கைக்கு வந்தது வரலையே அப்படின்னு சொல்லுவாங்களே, தொட முடிந்தது தொட முடியவில்லையே என்று சொல்லுவாங்களே, கிட்டக்க தாங்க இருக்கு, இன்னும் எட்ட முடியலையேன்னு கவலைப்படக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். அதாவது எண்ணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்றைய தினத்தில் அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கும் உடல்நலம் தேரும். மற்றும் உங்களுக்கு அது பல்வேறு விதங்களிலும் நன்மையை நடக்கக்கூடிய ஒரு தினமாக இன்றைய நாள் உள்ளது. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெறுகின்றார். உங்கள் ராசியிலேயே சந்திர பகவானும் இணைந்துள்ளார். ஆதலால் புணர்வு தோஷம் என்று சொல்வார்கள். இந்த புணர்வு தோஷம் இதை பற்றி ஒரு விஷயமாகவே நம்ம பேசலாங்க. ஒரு இப்போ வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த சளி தொந்தரவுகள் மிகும். நெஞ்சு சளி சொல்லுவாங்க இல்லையா, வறட்டு இருமல் இதெல்லாம் நடக்கும். குறிப்பாக பாதத்தில் வலிக்குங்க. பாதத்தில் ரொம்ப வலி, அந்த பாதங்கள் சேரக்கூடிய ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் ரொம்ப வலியும் வேதனையுமா நீங்கள் தூங்குவீங்க. ஸோ அதுவும் குறிப்பாக ஐம்பது வயதிற்கு தாண்டியவர்கள் உடல்நலத்தை கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. வெளியிடங்களில் உணவுகளை உட்கொள்வதை தவிருங்கள். இன்றைய தினத்தில் உங்களுக்கு பிடித்த சில நல்ல செய்திகள் வந்து சேரும். அது அதே மாதிரி பார்த்திங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவலை வேண்டாம். நிச்சயமாக உங்களுக்கு பண வரவுக்கு பங்கம் இல்லை என்று சொல்லலாம். பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மைகள் நிகழ்கிறது. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நிலை எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் இருக்கிறனால வீடு கிரகப்பிரவேசம் செய்தால் அது வீடு வந்து ஆல்டர் பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரியான விஷயங்களை இன்று மேற்கொள்வதற்கு சிறந்த நாளாக அமைகிறதுங்க. பாருங்க, உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் செவ்வாயுடன் இருப்பதுதான் மேலும் சிறப்பு. வாகனங்கள் இல்லாதவர்கள் கூட வாகனம் வாங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். விரயஸ்தானத்தில் சனி மற்றும் சந்திரனும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் இருப்பதால் உங்களுக்கு மனம் பேதலிக்கும் என்று சொல்வாங்க சொல்லலாம். மற்றும் ஏதோ ஒரு விஷயத்தில் எதையோ ஒன்று பறி கொடுத்தது போன்றே நீங்கள் இருப்பீர்கள். உங் உங்களுக்கு பிடித்தவரை அல்லது நீங்கள் யாரையாவது பகைத்து விட்டு ஒதுக்கி வை வைத்திருந்தால் தயவு செய்து அவர்களிடம் பேசுங்கள், நல்லதே நடக்கும். என் என்னவென்றால் உறவுகள் என வாழ்க்கையே ஒரு குறுகிய காலகட்டம்தான். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். கூடுமானவரை அதாவது விலகுவது கூட ஒரு சுமூகமாக விலகுவது மிக அருமை. யாரையும் பகைத்து கொள்ளாமலும் கொஞ்சம் கூடுமானவரை அன்பாகவும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். நிச்சயமாக தங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். உங்களுடைய தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் செவ்வாயுடன் இருப்பது மிக சிறப்பு என்றே சொல்லலாம். தர்ம கர்மாதிபதி யோகத்தை பெறுகின்றார். ஆதலால் மீனராசி அன்பர்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மையே நிகழும். வாழ்த்துக்கள்.